நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கறது வந்து லோக்கல் சைனா LED TV தான், 32 இன்ச்சஸ் டிவி. இது பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் வந்து இது பேக் லைட் தான் கம்ப்ளைண்ட்டு. உள்ள பிக்சர்லாம் படம் தெரிஞ்சிச்சு டார்ச் அடித்து பார்க்கும்போது. இது நம்ம எப்படி சர்வீஸ் பண்ணலான்னு பார்ப்போம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இதில் பேக் லைட் வந்து சில இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து டிரைவர் கம்ப்ளைண்ட் கூட இருக்கும். நம்ம இதை சில நேரம் வந்து உள்ளே கழட்டி செக் பண்ணும்போது இது வந்து காம்போ போர்டுக்கு வந்து இப்போ இது வந்து சாம்சங்கில் வரக்கூடிய 4003 மாடலில் வரக்கூடிய பேக் லைட்டு. இது ரெண்டு ஸ்ட்ரிப்பை வந்து லிங்க் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம போட்டு டிரைவரில் மட்டும் ஆன் பண்ணி பார்க்கும்போது டிரைவர் முதல்ல கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது சில இதில் வந்து நம்ம ஃபுல்லாக கழட்டிட்டு திருப்பி வந்து பேக் லைட் கம்ப்ளைண்ட் இல்லை நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி டிரைவரை பார்ப்போம் இல்லையா? அது தவிர்க்கிறதுக்காக நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் அந்த மாதிரி. அதனால் நம்ம இப்படி ஒரு ரெண்டு ஸ்ட்ரிப்பை ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா ஈஸியாக அதை நம்ம டிரைவரில் எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கா, டிரைவர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபுல்லாக பிரிக்க வேண்டிய வேலை இருக்காது. அந்த மாதிரி ரெடி பண்ணி செக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த பேக் லைட் எப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். இந்த மாடலில் பார்த்திங்கன்னா 3 LED strip கொடுத்துருக்காங்க. 3 LED ஸ்ட்ரிப்பும் பார்த்திங்கன்னா 6 வோல்ட்டு 6 பல்பு 36 வோல்ட்டு ஒரு ஸ்ட்ரிப்பு லோடு எடுக்கிற மாதிரி ஸ்ட்ரிப்பு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஜம்பர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா 3 ஸ்ட்ரிப்புக்கு 36 வோல்ட்டுங்கும்போது 108 வோல்ட் வரும். 108 வோல்ட்டு இந்த பேக் லைட் டிரைவரில் இந்த போர்டிலேருந்து வோல்ட்டு எடுக்க முடியாது. அதனால் 3 ஸ்ட்ரிப்புக்குமே லிங்க் பண்ணி சப்ளை கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்ட்ரிப்புக்குமே 36 வோல்ட்டு போகிறது மாதிரி ஜம்பர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஸ்ட்ரிப்பு கம்ப்ளைண்ட்டாக இந்த மாதிரி ஆகி ஓடிச்சின்னு வச்சுக்கோங்க, மொத்தத்துலேயே வந்து எல்லா ஸ்ட்ரிப்புமே கம்ப்ளைண்ட் ஆயிரும். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிப்புக்கு ஓடுதல் வோல்ட்டு கூடுதலாக ஒரு வோல்ட்டு கம்மியாக எடுக்கும்போது அந்த வோல்டேஜ் மாதிரி எல்லா ஸ்ட்ரிப்புமே போயிடும். இப்போ இந்த ஒரு ஸ்ட்ரிப்பு மட்டும்தான் உங்களுக்கு பிளிங்கிங் ஆகுது. மித்த ரெண்டு ஸ்ட்ரிப்பில் எந்த மாதிரி இதுவுமே சிம்டம்ஸுமே இல்லை. ஆக நம்ம 3 ஸ்ட்ரிப்புமே மாற்றி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது 3 ஸ்ட்ரிப்புமே ஜம்பர் பண்ணி வோல்ட்டு கொடுத்து 6 வோல்ட் பல்பில் 6 பல்பு இருக்கக்கூடிய 3 ஸ்ட்ரிப்பு மாற்றியாச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரிப்பில் இப்போ ஜம்பர் பண்ணியிருக்கிறதுனால ஒரு இடத்துல சப்ளை கொடுத்தாலே 3 பல்புமே எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இது வந்து 3 பல்புமே எரிஞ்சிருச்சு. நம்ம 3 ஸ்ட்ரிப்புமே மாற்றியாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம இப்படி எல்லாம் மாற்றிட்டு இன்னொருக்க கூட செட்டை லோடு கொடுத்து ஆன் பண்ணி செக் பண்ணிக்கிறதே நல்லது. அப்படி இருக்கும்போது சில நேரத்தில் நம்ம ப்ளஸ் மைனஸ் ஏதோ மாறி இருந்தாலோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா போர்டில் ஆன் ஆகாமல் இருந்துச்சுன்னா நம்ம பேனல் மாட்டிட்டு எல்லாம் திருப்பி ஒரு வேலையாயிடக்கூடாது இல்லையா? இப்போ பேனல்லாம் மாட்டியாச்சு. பேனல் மாட்டி செட்டு ஆன் ஆயிடுச்சு. இது லோக்கல் LED Android TV. இதில் நம்ம பேக்லைட் மாட்டி டிவியை ரெடி பண்ணியாச்சு. இதுபோல் நம்ம எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட ஒர்க்கை உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட அனைத்து பதிவுகளையும் பதிவு பண்ணுறேன். இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.